அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சட்ட விழிப்புணர்வு: வழக்கறிஞர்கள் தங்கள் கடமைகளை அச்சமின்றி நிறைவேற்றும் திறன் ஆபத்தில் உள்ளது என உச்ச நீதிமன்றத்தின் நீதி அரசர் அவர்கள் தெரிவித்திருக்கிறாங்க. வாங்க, அது முழு விவரம் பார்த்துருவோம். வழக்கறிஞர்கள் தங்கள் கடமைகளை அச்சமின்றி நிறைவேற்றும் திறன் ஆபத்தில் உள்ளது. வழக்கறிஞர்களை தலைமை நீதிபதியிடம் வரவழைக்கும் நிறுவனங்கள் தொடர்பான பிரச்சினையை உச்சநீதிமன்றம் குறிப்பிடுகிறது. தொழில்முறை கடமைகளைச் செய்வதற்காக விசாரணை அமைப்புகளுக்கு முன் ஆஜராக வழக்கறிஞர்களை கட்டாயப்படுத்துவது நீதித்துறை சுதந்திரத்திற்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது என்று நீதிமன்றம் கூறியதுடன், இந்த பிரச்சினையை இந்திய தலைமை நீதிபதியின் பரிசீலனைக்கு அனுப்பியது. ஒரு குற்றவியல் வழக்கில் குஜராத் காவல்துறை ஒரு வழக்கறிஞரை விசாரணைக்கு அழைப்பதை உச்சநீதிமன்றம் தடுத்தது. மேலும் காவல்துறை முன் ஆஜராகுமாறு வழக்கறிஞர்களை கட்டாயப்படுத்துவது சட்டத்துறையின் சுயாட்சியை குறைமதிப்பிற்கு உட்படுத்துகிறது என்று குறிப்பிட்டது. அத்தகைய சம்மன்களை அனுமதிக்கும் உரிமை குறித்து நீதிமன்றம் இரண்டு சட்ட கேள்விகளை வகுத்து, பொருத்தமான பட்டியல் மற்றும் பரிசீலனைக்காக இந்த பிரச்சினையை இந்திய தலைமை நீதிபதியிடம் பரிந்துரைத்தது. நீதிபதி கே.வி. விஸ்வநாதன் மற்றும் நீதிபதி என். கோட்டீஸ்வர் சிங் ஆகியோர் அடங்கிய அமர்வு, நிதி நிர்வாகத்தின் செயல்திறன் மற்றும் வழக்கறிஞர்கள் மனசாட்சியுடன் மற்றும் அச்சமின்றி தங்கள் தொழில்முறை கடமைகளை நிறைவேற்றும் திறன் ஆகியவை ஆபத்தில் உள்ளன. ஒரு வழக்கில் வழக்கறிஞரை புலனாய்வு நிறுவனம், வழக்கு விசாரணை நிறுவனம், காவல்துறையின் முதல் பார்வைக்கு உட்படுத்துவது முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாததாக தெரிகிறது என்று குறிப்பிட்டது. ஒரு குறிப்பிட்ட வழக்கில் கட்சிகளுக்கு ஆலோசனை வழங்கும் பாதுகாப்பு வழக்கறிஞர்கள் அல்லது வழக்கறிஞர்களை நேரடியாக வரவழைக்க புலனாய்வு அமைப்புகள், வழக்கு விசாரணை முகமைகள், காவல்துறையினரை அனுமதிப்பது சட்ட விதியின் சுயாட்சியை கடுமையாக குறைமதிப்பிற்கு உட்படுத்தும். மேலும் நீதி நிர்வாகத்தின் சுதந்திரத்திற்கு நேரடி அச்சுறுத்தலாகவும் அமையும் என்று நீதிமன்றம் மேலும் கூறியது. மனுதாரர் சார்பாக மூத்த வழக்கறிஞர் சித்தார்த் எச். தேவ் ஆஜரானார். சுருக்கமான உண்மைகள்: வழக்கறிஞரான மனுதாரருக்கு அவர் பிரதிநிதித்துவப்படுத்திய ஒரு வாடிக்கையாளரை உள்ளடக்கிய ஒரு எஃப்ஐஆர் தொடர்பாக குஜராத் காவல்துறையால் பிரிவு 160 சிஆர்பிசியின் கீழ் நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. இந்த எஃப்ஐஆர் ஐபிசியின் பிரிவுகள் 323, 504 மற்றும் 506 பிரிவு 2, 354, 354 பிரிவு ஏ 2 மற்றும் 114இன் கீழ் குற்றங்களை பதிவு செய்தது. இந்த வழக்கில் வழக்கறிஞராக தனது தொழில்முறை ஈடுபாட்டிற்காக மட்டுமே தனக்கு அழைப்பு விடுக்கப்படுவதாகவும், குற்றம் சாட்டப்பட்டவராக எந்த பாத்திரத்திற்காகவும் அழைக்கப்படவில்லை என்று மனுதாரர் வாதிட்டார். தனது தொழில்முறை பாத்திரத்தின் சுதந்திரத்தை குறைமதிப்பிற்கு உட்படுத்தும் கட்டாய நடவடிக்கைகளிலிருந்து பாதுகாப்பு கோரி அவர் உச்சநீதிமன்றத்தை அணுகினார். நீதிமன்றத்தின் பகுத்தறிவு கேள்விக்குரிய குற்றவியல் வழக்கில் வழக்கறிஞராக பணியாற்றிய மனுதாரருக்கு வழங்கப்பட்ட நோட்டீஸின் சட்ட மற்றும் அரசியலமைப்பு விளைவுகளை நீதிமன்றம் தீவிரமாக கவனத்தில் கொண்டது. இந்த விஷயம் சட்டத் தொழிலின் சுயாட்சி மற்றும் நீதி நிர்வாகத்தின் கட்டமைப்பை தொடும் பரந்த கவலைகளை எழுப்புகிறது என்று பெஞ்ச் குறிப்பிட்டது.
வழக்கறிஞர்களாக பணியாற்றுபவர்களின் அரசியலமைப்பு ரீதியான நிலையை கவனத்தில் கொண்டு, சட்டத் தொழில் என்பது நீதி நிர்வாகச் செயல்பாட்டின் ஒருங்கிணைந்த அங்கமாகும். இந்த அரசியலமைப்பின் பிரிவு 19(1)(g) இதன் கீழ் அடிப்படை உரிமைகளை தவிர்த்து சட்ட பயிற்சியில் ஈடுபடும் வழக்கறிஞர்கள் சட்ட வல்லுநர்கள் என்பதாலும், PSA பிரிவு 132இன் சட்டப்பூர்வ விதிகள் காரணமாகவும் சில உரிமைகள் மற்றும் சலுகைகள் உத்தரவாதம் அளிக்கப்படுகின்றன என்று அமர்வு குறிப்பிட்டது. தொழில்முறை பணியில் ஈடுபட்டுள்ள வழக்கறிஞர்களை நேரடியாக சம்மன் அனுப்ப காவல்துறையை அனுமதிப்பதன் முறையற்ற தன்மையை உணர்ந்து, ஒரு குறிப்பிட்ட வழக்கில் கட்சிகளுக்கு ஆலோசனை வழங்கும் பாதுகாப்பு வழக்கறிஞர்கள் அல்லது வழக்கறிஞர்களை நேரடியாக சம்மன் அனுப்ப புலனாய்வு அமைப்புகள், வழக்கு விசாரணை நிறுவனம், காவல்துறை அனுமதிப்பது சட்ட விதியின் சுயாட்சியை கடுமையாக குறைமதிப்பிற்கு உட்படுத்தும். மேலும் நீதி நிர்வாகத்தின் சுதந்திரத்திற்கு நேரடி அச்சுறுத்தலாகவும் அமையும் என்று பெஞ்ச் எச்சரித்தது. நீதித்துறை மேற்பார்வை இல்லாமல் எடுக்கப்படும் அத்தகைய விசாரணை நடவடிக்கை சட்டத்துறையின் முக்கிய செயல்பாட்டில் தலையிடக்கூடும் என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. நீதி நிர்வாகத்தின் செயல்திறன் மற்றும் வழக்கறிஞர்கள் மனசாட்சியுடனும் அச்சமின்றியும் தங்கள் தொழில்முறை கடமைகளை செய்யும் திறன் ஆகியவை ஆபத்தில் உள்ளன என்று நீதிமன்றம் மேலும் கூறியது. வழக்கறிஞர்களை புலனாய்வு அழுத்தத்திற்கு உட்படுத்துவது முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று கூறிய பெஞ்ச், ஒரு வழக்கறிஞரின் பங்கு தொழில்முறை பிரதிநிதித்துவத்திற்கு அப்பால் செல்லக்கூடிய விதிவிலக்கான சூழ்நிலை ஏற்பட்டால் அத்தகைய நடவடிக்கைகள் நீதித்துறை மேற்பார்வை மூலம் சோதிக்கப்பட வேண்டும், ஒருதலைபட்சமான காவல்துறை முன்முயற்சியால் அல்ல என்று மேலும் குறிப்பிட்டது. இந்த பிரச்சினையின் அரசியலமைப்பு மற்றும் முறையான முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு நீதிமன்றம் தீர்ப்பளிப்பதற்காக இரண்டு சட்டக் கேள்விகளை உருவாக்கியது. ஒன்று, ஒரு வழக்கறிஞராக மட்டுமே ஒரு தனிநபருக்கு ஒரு வழக்கோடு தொடர்பு இருந்தால் விசாரணை நிறுவனம், வழக்கு விசாரணை நிறுவனம், காவல்துறை நேரடியாக வழக்கறிஞரை விசாரணைக்கு அழைக்க முடியுமா? இரண்டு, புலனாய்வு நிறுவனம், வழக்கு விசாரணை நிறுவனம், காவல்துறையினர் ஒரு வழக்கறிஞராக மட்டுமல்லாமல் அதற்கு மேற்பட்ட பணிகளை செய்கிறார்கள் என்று வழக்கை கொண்டிருந்தால் அவர் நேரடியாக சம்மன் அனுப்ப அனுமதிக்கப்பட வேண்டுமா அல்லது அந்த விதிவிலக்கான வழக்கு அளவுகோல்களுக்கு நீதித்துறை மேற்பார்வை பரிந்துரைக்கப்பட வேண்டுமா? இந்த விஷயத்தின் தீவிரத்தை உணர்ந்த நீதிமன்றம் மறு உத்தரவு வரும் வரை மனுதாரரை சம்மன் அனுப்புவதிலிருந்து பிரதிவாதி அரசு தடை செய்யப்பட்டுள்ளது. மேலும் நோட்டீஸின் செயல்பாட்டிற்கும் இடைக்கால தடை விதிக்கப்படும் என்று உத்தரவிட்டது. நீதிமன்றத்திற்கு உதவுமாறு இந்திய அட்டர்னி ஜெனரல், இந்திய சொலிசிட்டர் ஜெனரல் மற்றும் இந்திய பார் கவுன்சில் தலைவர் ஆகியோருக்கு நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியது. இந்த வழக்கை இந்திய தலைமை நீதிபதியின் முன்வைத்து பொருத்தமான பட்டியலிடல் மற்றும் பொருத்தமான அமர்வின் பரிசீலனைக்கு உத்தரவிடப்பட்டது. மேற்கூறிய வழக்கில் காணப்பட்ட பிரிவுகள் பார்த்தீங்கன்னா, பாரதிய சாக்ஷியா அதிநியம் PSA பிரிவு 132 வழக்கறிஞர் வாடிக்கையாளர் உறவில் தகவல்களை பாதுகாக்கிறது. இது ஒரு வழக்கறிஞர் தனது வாடிக்கையாளரின் ஒப்புதல் இல்லாமல் சில விதிவிலக்குகள் தவிர அவர்களின் தகவல்களை வெளியிடாமல் இருக்க உதவுகிறது. இருப்பினும் இந்த பாதுகாப்பு சட்டவிரோத நோக்கங்களுக்காக செய்யப்படும் தகவல் தொடர்புகளுக்கு பொருந்தாது.
பிரிவு 132 முக்கியமாக வழக்கறிஞர்கள் தங்கள் வாடிக்கையாளர்களின் தகவல்களை பாதுகாக்கும் கடமையை கொண்டுள்ளது. இது வழக்கறிஞர்கள் தங்கள் வாடிக்கையாளர்களிடமிருந்து பெறும் தகவல்களை ரகசியமாக வைத்திருக்க உதவுகிறது, மேலும் நீதிமன்றத்தின் வாடிக்கையாளர்களின் ஒப்புதல் இல்லாமல் அந்த தகவல்களை வெளியிடாமல் இருக்க உதவுகிறது. இருப்பினும், இந்த தகவல் தொடர்பு சட்டவிரோத நோக்கங்களுக்காக செய்யப்பட்டால் அந்த தகவல் தொடர்புகள் பாதிக்கப்படாது, மேலும் நீதிமன்றத்தில் அந்த தகவல்கள் வெளியிடப்படலாம். உதாரணமாக, ஒரு வழக்கறிஞர் தன் வாடிக்கையாளருடன் சட்டவிரோத செயல்களை செய்ய திட்டமிடுவதை பற்றி பேசினால் அந்த உரையாடல் பிரிவு 132இன் கீழ் பாதுகாக்கப்படாது, மேலும் அந்த தகவல் நீதிமன்றத்தில் வெளியிடப்படலாம். சட்டம் மற்றும் அதன் பயன்பாடுகள் பற்றிய கூடுதல் விவரங்களுக்கு நீங்கள் பாரதிய சக்ஷியம் அதிநிதி பிஎஸ்சிஏவை பார்க்கலாம், சரிபார்க்கலாம். அடுத்த பிரிவு பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பின் பிரிவு 19(1)(g) இந்திய குடிமக்களுக்கு எந்த ஒரு தொழிலையும் வர்த்தகத்தையும் அல்லது வணிகத்தையும் மேற்கொள்ளும் உரிமையை வழங்குகிறது. பிரிவு 19(1)(g) இன் முக்கிய அம்சங்கள்: தொழில் சுதந்திரம். இந்த பிரிவு ஒவ்வொரு இந்திய குடிமகனும் எந்த ஒரு சட்டப்பூர்வமான தொழிலையும் வர்த்தகத்தையும் அல்லது வணிகத்தையும் மேற்கொள்ளும் உரிமையை வழங்குகிறது. சட்டப்பூர்வமான செயல்பாடுகள். இந்த உரிமை சட்டப்பூர்வமான பொருளாதார நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கான உரிமையை உறுதி செய்கிறது. நியாயமான கட்டுப்பாடுகள். இந்த உரிமையின் மீது அரசு நியாயமான கட்டுப்பாடுகளை விதிக்கலாம், குறிப்பாக பொதுமக்களின் நலனுக்காக என்று சில சட்ட நிறுவனங்கள் விளக்குகின்றன. உரிமை மற்றும் கட்டுப்பாடுகள். இந்த உரிமை ஒரு அடிப்படை உரிமையாகும், ஆனால் இது சட்டத்தின் மூலம் கட்டுப்படுத்தப்படலாம். கல்வி நிறுவனங்கள். உச்சநீதிமன்றம் சில சந்தர்ப்பங்களில் கல்வி நிறுவனங்களை நிறுவுதல் மற்றும் நிர்வகித்தல் ஆகியவற்றில் இந்த உரிமையின் கீழ் கொண்டு வந்துள்ளது என்று லீகல் சர்வீஸ் இந்தியன் தெரிவித்துள்ளது. சுருக்கமாக, பிரிவு 19(1)(g) இந்திய குடிமக்களுக்கு தங்கள் பொருளாதார நடவடிக்கைகளை சுதந்திரமாக மேற்கொள்ள உரிமையை வழங்கும் ஒரு முக்கியமான பிரிவாகும். ஆனால் இந்த உரிமை அரசு கட்டுப்படுத்த முடியும். இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. வீடியோ பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து தோழமைகளும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.